எனக்கு அன்பான தேவஜனமே, உங்களைப் போல என்னை போல நம்மை போல நீங்களும் நானும் அநேக நேரம் ஆண்டவரே நீர் இருந்திருந்தால் என்று சொல்லி சொல்லுகிறோம் இல்லையா? அதை உணர்த்தும் வண்ணமாக அமைந்த சம்பவம் ஒன்றை கர்த்தர் நமக்கு காண்பித்து கொடுக்கும்படியாக விரும்புகிறார். கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணினது என்ன? அவர் உங்களோடும் என்னோடும் நம்மோடும் சகல நாட்களிலும் இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். நீங்களும் நானும் ஆண்டவர் இருந்திருந்தால் என்று சொல்லி நம்ம கேட்கும்படியாக விரும்புகிறோம். அப்ப கர்த்தர் யாரோடு கூட இருப்பார்? எந்த தனி மனிதனோடு, எந்த குடும்பத்தோடு கர்த்தர் இருப்பார்? அதைத்தான் தேவன் நமக்கு காண்பித்து கொடுக்கும்படியாக விரும்புகிறார். அன்பின் ஆண்டவராகிய இயேசு அதே யோவான் 11ஆம் அதிகாரத்துல 39வது வசனத்துல இப்படியாக பேசுகிறதாக என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாறுமே, 4 நாளாயிற்று என்றாள். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். நல்ல கவனிங்க, லாசரு மரித்து 4 நாட்கள் ஆகிவிட்டது. கல்லறையில் அடக்கமும் பண்ணிவிட்டார்கள். இப்பொழுது அன்பின் ஆண்டவராகிய இயேசு அங்கே எல்லாரும் வேதனையோடு இருக்கிறத பார்த்து அந்த லாசருவுக்கு ஒரு அற்புதம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். மார்த்தாளும் மரியாளும் ஆண்டவரை நேசித்தபடியினால் அவர்களுக்குள்ள ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படி செய்ய விரும்பின கர்த்தர் முதல்ல அவர் சொல்லுகிற காரியம், இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். எனக்கு அன்பான தேவஜனமே, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில ஏசப்பா நம்ம கூடவே இருந்து நமக்கு அற்புதங்கள் செய்ய வேண்டும் என்று நீங்களும் நானும் விரும்புகிறோம் அல்லவா? கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்ய வேண்டும், நம்மோடு கூட இருக்க வேண்டுமே. ஆனா முதல்ல கல்லை நீங்களும் நானும் எடுத்து போட அழைக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. கல் என்றால் என்ன? அது ஒரு தடையை குறிக்கிறது. அப்போ தடையாய் இருக்கக்கூடிய கல்லுகள் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து புரட்டி போட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். பாவம் என்கிற கல்லாக இருக்கலாம், ஒருவேளை சாபம் என்கிற கல்லாக இருக்கலாம். அது நம்முடைய வாழ்க்கையில ஒட்டி கொண்டு இருக்குமே. ஆனா கர்த்தர் உங்களையும் என்னையும் நடத்த முடியாது, அற்புதங்களை நிகழ்த்த முடியாது நம்முடைய வாழ்க்கையில. எனக்கு அன்பான தேவஜனமே, அவர் நம்மோடு கூட இருக்க முடியாது. அவர் நம்மோடு கூட இருக்க விரும்புகிறார், அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். ஆனா கல் என்கிற பாவம், கல் என்கிற சாபம் நம்முடைய வாழ்க்கையில ஒட்டி கொண்டிருக்குமே. ஆனா கர்த்தர் அற்புதங்களை செய்ய முடியாது. கர்த்தர் அற்புதங்களை செய்ய முடியாது. நீங்களும் நானும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோமே. கல் தடையாக இருக்குமே ஆனா அந்த கல் அகற்றி போடப்பட வேண்டும்.